Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனம். ஆண்டவர் என்ன பார்த்து ஆண்டவரை பார்த்து சொல்றாங்க, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஒருத்தவங்க ஒத்தாசை உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு தான் மொதல் கால் பண்ணுவீங்க. எனக்கு ஒரு தேவை, அந்த தேவையை நீங்க சந்திச்சு தாங்க, எனக்கு இந்த மாதிரி பண பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த மாதிரி தேவைகள் இருக்கு, எனக்கு உதவி செய்யுங்கன்னு உங்களுக்கு உதவி செய்கிறவர்கிட்ட கால் பண்ணுவீங்க. அதே போலதான் அவங்க சொல்றாங்க, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்கள் இருப்பேன். யார் நமக்கு ஒத்தாசை தருவா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. மனுஷங்க தரேன்னு சொல்லிட்டு தராம போகலாம், ஆனா ஆண்டவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிட மாட்டார். அவரை பார்த்து நம்ம சொல்வோம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை எடுப்பேன், வானத்தையும் பூமியும் படைத்த என் கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அவர்தான் எனக்கு ஒத்தாசை, அவர்தான் எனக்கு எல்லாம் தருகிற தேவன். அவரை நோக்கி கூப்பிட்ட முகங்கள் ஒரு நாள் என்ன பண்ணுவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. ஒரு அருமையான பழைய பாடல் உண்டு, எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன், வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடம் இருந்தே. ஆண்டவர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிறவராயிருக்கிறார். Have a nice day.